Vallal Pari பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன். தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. மு. வரதராசன் தமிழ் இலக்கிய வரலாறு பாடம் எண் பதினாறு, கதை இலக்கியம். பிரதாப முதலியார் சரித்திரம், சுகுணசுந்தரி சரித்திரம் என்னும் நாவல்களின் ஆசிரியர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. தமிழில் வெளிவந்த முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். திராவிட பூர்வ கால கதைகள், மத்திய கால கதைகள் என பழைய கதைகளை திரட்டி எழுத்தில் தந்தவர் பண்டித நடேச சாஸ்திரி. ஷேக்ஸ்பியர் நாடகங்களான Measure of Measure, Twelfth Night என்னும் நாடகங்களில் தமிழ் மொழிபெயர்ப்பு, மாமி கொலுவிருக்கை, கோமளம் குமரியானது, திக்கற்ற இரு குழந்தைகள், மதிகெட்ட மனைவி என்னும் நாவல்களின் ஆசிரியர் பண்டித நடேச சாஸ்திரி. கமலாம்பாள் சரித்திரம் நாவலை எழுதியவர் ராஜமையர். கமலாம்பாள் சரித்திரம் ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்றி மூணு தொண்ணூத்தைந்து ஆண்டுகளில் தொடர்கதையாக வெளிவந்த இதழ் விவேக சிந்தாமணி. பிரேம கலாவதியம் என்னும் நாவலின் ஆசிரியர் சுவை குருசாமி சர்மா. பத்மாவதி சரித்திரம், விஜயமார்த்தாண்டன், முத்துமீனாட்சி ஆகிய நாவல்களை இயற்றியவர் மாதவையா. பாலராமாயணம், பாலவினோத கதைகள், தட்சண சரித்திர வீரர் என்னும் படைப்புகளை தந்தவர் மாதவையா. திருமலை சேதுபதி, பாரிஸ்டர் பஞ்சநதம் ஆகிய நாடகங்களின் ஆசிரியர் மாதவையா. ஒத்தெல்லோ நாடகத்தை மொழிபெயர்த்தவர் மாதவையா. குசிகர் குட்டி கதைகள் என்ற சிறுகதைகளை படைத்தவர் மாதவையா. மாதவையா நடத்திய இதழ் பஞ்சாமிர்தம். கோணகோபாலன் என்னும் புனைப்பெயரில் கவிதைகளும் கட்டுரைகளும் எழுதியவர் மாதவையா. தென்னாட்டு தாகூர் என்று அழைக்கப்பட்டவர் கே எஸ் வெங்கடரமணி. முருகன் ஓர் உழவன், கந்தன் ஒரு தேசபக்தன் என்னும் நாவல்களை எழுதியவர் கே எஸ் வெங்கடரமணி. தியாகபூமி, மகுடபதி, அலையோசை, பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு என்னும் நாவல்களின் ஆசிரியர் கல்கி. கல்கியின் இயற்பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. சிவகாமியின் சபதம் பல்லவர் வரலாற்றை அடிப்படையாக கொண்டது. ஆயனச் சிற்பி என்னும் கதாபாத்திரம் இடம்பெறும் கல்கியின் நாவல் சிவகாமியின் சபதம். பார்த்திபன் கனவு மகேந்திரவர்ம பல்லவன் வரலாற்றை அடிப்படையாக கொண்டது. பொன்னியின் செல்வன் ராஜராஜ சோழன் வரலாற்றை அடிப்படையாக கொண்டது. தியாகத்தழும்பு, உயிரோவியம், தரங்கிணி, கோகிலா, நடுத்தரு நாராயணன் என்னும் நாவல்களின் ஆசிரியர் நாரணதுரைக்கண்ணன். பிரசண்ட விகடன் என்னும் இதழின் ஆசிரியர் நாரணதுரைக்கண்ணன். நெஞ்சின் அலைகள், பாவை விளக்கு, சிநேகிதி, சித்திரப்பாவை, வேங்கையின் மைந்தன், கயல்விழி, வெற்றி திருநகர் என்னும் நாவல்களின் ஆசிரியர் அகிலன். அகிலனின் இயற்பெயர் பி வி அகிலாண்டம். வேங்கையின் மைந்தன் பதினோராம் நூற்றாண்டில் விளங்கிய சோழ பேரரசை பின்னணியாக கொண்டது. கயல்விழி பாண்டியர் ஆட்சியை பின்னணியாக கொண்டது. வெற்றி திருநகர் விஜயநகர ஆட்சியை பின்னணியாக கொண்டது.
தவமோ தத்துவமோ, அக்னி கோபம், பீலிவளை, செம்பியன் செல்வி என்னும் நாவல்களின் ஆசிரியர் கோ we Manisekaran. அக்னி கோபம், பீலிவளை, செம்பியன் செல்வி என்னும் நாவல்கள் வரலாற்று நாவல்களாகும். துப்பறியும் சாம்பு, மிஸ்டர் வேதாந்தம், ராஜத்தின் மனோரதம் என்னும் நாவல்களின் ஆசிரியர் ஆர் மகாதேவன் என்னும் இயற்பெயர் கொண்ட தேவன். நடுத்தர குடும்பத்தார் வீடு கட்டும் முயற்சியை சித்தரிக்கும் தேவனின் நாவல் ராஜத்தின் மனோரதம். சுந்தரி, கோதைத்தீவு என்னும் நாவல்களின் ஆசிரியர் வ ராமசாமி. கள்ளோ காவியமோ, அகல்விளக்கு, கரித்துண்டு, கயமை என்னும் நாவல்களின் ஆசிரியர் மு வரதராசன். அழகு ஆடுகிறது, காதல் தூங்குகிறது, காந்தமுள், இளவேனில், மகிழம்பூ என்னும் நாவல்களின் ஆசிரியர் கு ராஜவேலு. இதயநாதம் என்னும் நாவலின் ஆசிரியர் சிதம்பர சுப்பிரமணியன். ஒரு நாள், பொய்த்தேவு என்னும் நாவல்களின் ஆசிரியர் கானா சுப்பிரமணியன். தேனி என்னும் இதழின் ஆசிரியர் எம் வி வெங்கட்ராம். நித்தியகன்னி, காதுகள் என்னும் நாவல்களை எழுதியவர் எம் வி வெங்கட்ராம். நந்திபுரத்து நாயகி என்னும் வரலாற்று நாவலை எழுதியவர் விக்ரமன். மகரயாழ் மங்கை, ஆலவாய் அழகன், நாயகி நற்சோனை, நந்திவர்மன் காதலி, அருள்மொழி நங்கை, திருச்சிற்றம்பலம் என்னும் வரலாற்று நாவல்களை படைத்தவர் ஜெகசிற்பியன். யவனராணி, கடல்புறா, மன்னன் மகள், மலைவாசல், ஜீவபூமி, கன்னிமாடம், பல்லவதிலகம் என்னும் வரலாற்று நாவல்களின் ஆசிரியர் சாண்டில்யன். வீரபாண்டியன் மனைவி, அசோகன் காதலி என்னும் நாவல்களை எழுதியவர் அரு ராமநாதன். பொற்சிலை என்னும் நாவலின் ஆசிரியர் ராதாமணாளன். ஆடும் மாடும் என்னும் நாவலின் ஆசிரியர் டி கே சீனிவாசன். விசிறி வாழை என்னும் துன்பியல் நாவலை எழுதியவர் சாவி, இயற்பெயர் சா விஸ்வநாதன். புத்தம்புது வீடு, டாக்டர் செல்லப்பா என்னும் நாவல்களை எழுதியவர் ஹெப்சிபா ஜேசுதாசன். பூவும் பிஞ்சும், நாகம்மாள், அழியா கோலம் என்னும் நாவல்களின் ஆசிரியர் ஆர் சண்முகசுந்தரம். தங்கச்சம்பா என்னும் நூலை எழுதியவர் பூவை எஸ் ஆறுமுகம். வாடிவாசல் என்னும் நாவலின் ஆசிரியர் சீசு செல்லப்பா. பஞ்சும் பசியும் என்னும் நாவலின் ஆசிரியர் தொமுசி ரகுநாதன். தலைமுறைகள் என்னும் நாவலின் ஆசிரியர் நீலபத்மநாபன். குறிஞ்சி மலர், பொன்விலங்கு என்னும் நாவல்களை எழுதியவர் நா பார்த்தசாரதி. மண்ணாசை என்னும் முதல் கிராமிய நாவலை எழுதியவர் சங்கரராம். அணையாவிளக்கு, செங்கமலவல்லி என்னும் நாவல்களை எழுதியவர் ஆர் வி என்று அழைக்கப்படும் ஆர் வெங்கட்ராமன். ஆறில் ஒரு பங்கு, ஸ்வர்ணகுமாரி, பூலோகரம்பை, நவதந்திர கதைகள், கதைக்கொத்து, மிளகாய் பழச்சாமியார் ஆகிய கதைகளை எழுதியவர் பாரதியார். தாகூரின் பதினோரு கதைகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாரதியார். தமிழ் சிறுகதையின் தந்தை வாவேசு ஐயர். மங்கையர்க்கரசியின் காதல் முதல் சிறுகதை தொகுப்பு எழுதியவர் வாவேசு ஐயர். இத்தொகுப்பில் அடங்கியுள்ள கதைகள் எண்ணிக்கை எட்டு. குளத்தங்கரை அரசமரம் சொன்ன கதை என்னும் சிறுகதையை எழுதியவர் வாவேசு ஐயர்.
தாகூரின் காபூலிவாலா என்னும் கதையை மொழிபெயர்த்தவர் வாவேசு ஐயர். புதுமைப்பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். சிறுகதை வளர்த்த இதழ் மணிக்கொடி. ஆண்மை, கல்யாணி, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், பக்த குசேலா, விநாயகர் சதுர்த்தி, துன்பக்கேணி, நாசகார கும்பல், மனித எந்திரம், பொன்னகரம், மிஷினியுகம், அகலிகை, சாப விமோச்சனம் என்னும் சிறுகதைகளின் ஆசிரியர் புதுமைப்பித்தன். அன்னையும் பிதாவும், தேவானை முகுந்தன் பறையனான கதை என்பவற்றை எழுதியவர் ராஜாஜி. விடியுமா, திரை, நூறுன்னிசா என்னும் சிறுகதைகளின் ஆசிரியர் கு ப ராஜகோபாலன். நட்சத்திர குழந்தை என்னும் சிறுகதை எழுதியவர் பி எஸ் ராமையா. கேதாரியின் தாயார், வீணை பவானி, கணையாழியின் கனவு, திருவழுந்தூர் சிவக்கொழுந்து என்னும் சிறுகதைகளின் ஆசிரியர் கல்கி. அழியாச்சுடர், மணக்கோலம், சாவில் பிறந்த சிருஷ்டி, பிரபஞ்சகானம் என்னும் சிறுகதைகளை எழுதியவர் மௌனி. மௌனியின் இயற்பெயர் சி மணி. முள்ளும் ரோஜாவும் என்னும் சிறுகதை ஆசிரியர் நா பிச்சமூர்த்தி. அவளும் உமியும், சிவபிரிக்ஷா, தேவர் குதிரை, அம்மா வந்தாள், அக்பர் சாஸ்திரி, மோகமுள், கோபுர விளக்கு, உயிர்த்தேன் என்னும் படைப்புகளின் ஆசிரியர் தி ஜானகிராமன். இவை தஞ்சை வட்டாரம் சார்ந்தவை. சக்கரவாகம் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் சிதம்பர சுப்பிரமணியன். ஜனனி, இதழ்கள் என்னும் சிறுகதைகளின் ஆசிரியர் லா ச ராமாமிர்தம். சரசாவின் பொம்மை என்னும் சிறுகதையின் ஆசிரியர் சீசு செல்லப்பா. பிரசாதம், புளியமரத்தின் கதை, அக்கரை சீமையில் என்னும் படைப்புகளின் ஆசிரியர் சுந்தர ராமசாமி. தவப்பயன், திரிபுரம், புது உலகம், அன்பளிப்பு, ராஜா வந்திருக்கிறார், வரப்பிரசாதம் என்னும் சிறுகதைகளின் ஆசிரியர் கு அழகிரிசாமி. பாலும் பாவையும், ஒரே உரிமை என்னும் படைப்புகளின் ஆசிரியர் விந்தன். விந்தனின் இயற்பெயர் கோவிந்தன். ஆண் சிங்கம், கவிதை வாழ்வு, தத்துவ தரிசனம், பெரிய மனுஷி என்னும் கதைகளின் ஆசிரியர் வள்ளிக்கண்ணன். ராஜாடி ராஜா, பேய் ஓடிப்போச்சு, செவ்வாழை, சொர்க்கத்தில் நரகம், பிடிசாம்பல் என்னும் படைப்புகளின் ஆசிரியர் அண்ணா. விரக்தி, இரவில், தாலாட்டு, திரிசங்கு சொர்க்கம், உண்ணாவிரதம், தேவன் வருவாரா, பிரம்மோபதேசம், பகல் நேர பாசஞ்சர் வண்டி என்னும் படைப்புகளின் ஆசிரியர் ஜெயகாந்தன். பவளமல்லிகை, மிட்டாய்க்காரன் என்னும் கதைகளின் ஆசிரியர் கிவா ஜெகநாதன். கலைமகள் இதழின் ஆசிரியர் கிவா ஜெகநாதன். நொண்டிக்கிளி என்னும் கதையின் ஆசிரியர் தி ஜ ர. பச்சைக்கிளி, கண்ணில்லாத கபோதி என்னும் கதைகளை எழுதியவர் கி சந்திரசேகரன். காஞ்சனையின் கனவு, மிதிலா விலாஸ் என்னும் படைப்புகளின் ஆசிரியர் லட்சுமி என்னும் திரிபுரசுந்தரி. பெண்குரல், அமுதமாகி வருக, குறிஞ்சித்தேன், வளைக்கரம் என்னும் நாவல்களை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். கோவா விடுதலை போராட்டத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட நாவல் வளைக்கரம். நீலகிரியில் வாழும் படகர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு எழுதப்பட்ட நாவல் குறிஞ்சித்தேன். சோதனையின் முடிவு என்னும் நாவலை எழுதியவர் சூடாமணி. இது மனோதத்துவ கதை. லட்சியவாதம், பனித்துளி என்னும் நாவல்களை எழுதியவர் சரோஜா ராமமூர்த்தி. ராஜி, மதுக்கிண்ணம் என்னும் படைப்புகளை தந்தவர் கிருஷ்ணா, இயற்பெயர் அம்புஜம்.
உணர்ந்த நெஞ்சம், தெய்வம் சிரித்தது என்னும் படைப்புகளின் ஆசிரியர் குயிலி ராஜேஸ்வரி. பனிமலர், அன்பின் சித்திரம், கானல் நீர் எழுதியவர் லட்சுமி, இயற்பெயர் கோமகள். தாழ்வுற்ற நெஞ்சம் என்னும் படைப்பின் ஆசிரியர் கே ஜெயலட்சுமி. புகை நடுவில், பொன்கூண்டு என்னும் படைப்புகளின் ஆசிரியர் கிருத்திகா, இயற்பெயர் மதுரம். காண்டேகரின் நாவல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் கா ஸ்ரீ ஸ்ரீ. இருதுருவம், கிரௌஞ்சவதம், எரிநட்சத்திரம் என்னும் நாவல்களை எழுதியவர் காண்டேகர். தாகூரின் படைப்புகளை தமிழில் தந்தவர்கள் தானா குமாரசுவாமி, சேனாபதி. கன்னடத்தில் காரந்த் எழுதிய மரளி மன்னிகே என்னும் நாவலை தமிழில் தந்தவர் சித்தலிங்கையா. பாடம் எண் பதினேழு, கட்டுரை முதலியன. எண்ணிசை வெண்பா இருநூறு, பஞ்சதந்திர வெண்பா, ஏகபாத நூற்றந்தாதி, வள்ளுவர் நேரிசை என்னும் நூல்களை படைத்தவர் சோழவந்தான் சண்முகம் பிள்ளை. ஞானபோதினி இதழின் ஆசிரியர் வி கோ சூரியநாராயண சாஸ்திரியார். ரூபாவதி, கலாவதி, மானவிஜயம், மதிவாணர் நாடகத்தமிழ் ஆகிய நூல்களை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். நாடகவியல், தமிழ்மொழியின் வரலாறு, தமிழ் புலவர் சரித்திரம், முத்ரா ராட்சசம் என்னும் நூல்களை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். மாணாக்கர் ஆற்றுப்படை, தென்தில்லை உலா, தென்தில்லை கலம்பகம், களப்பால் புராணம் என்னும் நூல்களின் ஆசிரியர் பின்னத்தூர் நாராயணசுவாமி ஐயர். ஷேக்ஸ்பியரின் சிம்பலி நாடகத்தை தமிழில் எழுதியவர் சலசலோச்சன செட்டியார். காவடி சிந்து எழுதியவர் சென்னிக்குளம் அண்ணாமலை ரெட்டியார். ரா ராகவையங்கார் செந்தமிழ் இதழின் முதல் ஆசிரியர். பகவத்கீதை, சாகுந்தல நாடக மொழிபெயர்ப்பு, குறுந்தொகை விளக்க உரை, வஞ்சிமாநகர், நல்லிசை புலமை மெல்லியலார், புவி எழுபது, தமிழ்மொழி வரலாறு, பாரிகாதை என்னும் படைப்புகளை தந்துள்ளார். வஞ்சிமாநகர், நல்லிசை புலமை மெல்லியலார், தமிழ்மொழி வரலாறு என்னும் ஆராய்ச்சி நூல்களை படைத்தவர் ரா ராகவையங்கார். பாரிகாதை, புவி எழுபது, செய்யுள் நூல்கள் ஆகியவற்றை படைத்தவர் ரா ராகவையங்கார். பாரிகாதை வெண்பாவால் இயற்றப்பட்டது. மு ராகவையங்கார் செந்தமிழ் இதழின் ஆசிரியர். வ உ சிதம்பரம் பிள்ளை ஜேம்ஸ் ஆலன் கருத்துக்களை மொழிபெயர்த்து மனம்போல வாழ்வு, அகமே புறம், வலிமைக்கு மார்க்கம் என நூல்களாக தந்திருக்கிறார். மெய்யறிவு, மெய்யறம் என்னும் நீதி நூல்களை படைத்துள்ளார். என் பாடல் திரட்டு எழுதியுள்ளார். தன் மனைவியின் வரலாற்றை வள்ளியம்மை சரித்திரம் என்னும் நூலாக எழுதியுள்ளார். பழைய நாரதர் என்னும் புனைப்பெயர் கொண்டு நகைச்சுவையும் வீரச்சுவையும் மிகுந்த கட்டுரைகளை எழுதியவர் சுப்பிரமணிய சிவா. சிவாஜி, தேசிங்கு ஆகிய நாடகங்களை எழுதியவர் சுப்பிரமணிய சிவா. உ வே சாமிநாதையர் மணிமேகலை கதை சுருக்கம், புத்த தர்மம், உதயணன் கதை சுருக்கம் என்னும் உரைநடை நூல்களை எழுதியுள்ளார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சரித்திரம், நான் கண்டதும் கேட்டதும், பழையதும் புதியதும், நல்லுரை கோவை, நினைவு மஞ்சரி முதலான நூல்களை எழுதியவர் உ வே சாமிநாதையர்.
இறப்பின்றி துலங்குவாயே என்று பாரதியால் பாராட்டப்பட்டவர் உ வே சாமிநாத ஐயர். முருகர் மும்மணிக்கோவை, சோமசுந்தர காஞ்சியாக்கம், முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, பட்டினப்பாலை ஆராய்ச்சி, சாகுந்தல நாடக மொழிபெயர்ப்பு, அம்பிகாபதி அமராவதி நாடகம், மாணிக்கவாசகர் வரலாறும் கால ஆராய்ச்சியும், பழந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், தமிழர் மதம், அம்பலமான தெருக்கூத்து, தமிழ்த்தாய், தமிழ்நாட்டவரும் மேல்நாட்டவரும், முற்கால பிற்கால தமிழ் புலவர், மக்கள் நூறாண்டு உயிர் வாழ்வது எப்படி, அறிவுரை கொத்து என்னும் நூல்களை எழுதியவர் மறைமலை அடிகள். ஞானசாகரம் என்னும் இதழை நடத்தியவர் மறைமலை அடிகள். ஞானசாகரம் என்பதன் தமிழ் வடிவம் அறிவுக்கடல். வடக்கும் தெற்கும் என்னும் நூலை எழுதியவர் காப்பா சந்தோஷம், புனைப்பெயர் மகிழ்நன். கம்பன் புளுகும் வால்மீகி வாய்மையும் அஞ்ஞானம் என்னும் படைப்புகளை தந்தவர் பாவே மாணிக்க நாயக்கர். திருவள்ளுவர், கம்பநாட்டார், தமிழ், தமிழ் வியாசங்கள், வியாசமஞ்சரி, கண்ணகி கதை, அபிநவ கதைகள், பஞ்சலட்சணம் முதலிய உரைநடை நூல்களையும் அக்பர், ரானடே, ராபின்சன், ரூசோ ஆகியோரின் வாழ்க்கை வரலாற்று நூல்களையும் எழுதியவர் செல்வகேசவராய முதலியார். வெள்ளக்கால் சுப்பிரமணிய முதலியார் மில்டனின் ஸ்வர்க்க நீக்கம், ஸ்பென்சர் எழுதிய கல்வி என்னும் நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தார். நெல்லை சிலேடை வெண்பா என்னும் இலக்கியத்தை படைத்துள்ளார். கோம்பி விருத்தம், அகலிகை வெண்பா என்பவற்றையும் படைத்திருக்கிறார். சிலேடை, யமகம், திரிபு ஆகிய சொல் அலங்காரங்களை அமைத்து செல்வகேசவராய முதலியார் படைத்த நூல் நெல்லை சிலேடை வெண்பா. சி கே சுப்பிரமணிய முதலியார் ஒரு பித்தனின் சுயசரிதம், பெரிய புராண விரிவுரை என்னும் படைப்புகளை தந்திருக்கிறார். லோகோபகாரி இதழின் ஆசிரியர், சக்கரவர்த்தினி இதழின் ஆசிரியர், வியாசபோதினி கட்டுரை தொகுப்பு எழுதியவர் கோ வடிவேலு செட்டியார். தமிழ் இலக்கிய வரலாறு ஆங்கிலத்தில் எழுதியவர். தமிழ் கட்டுரைகள், மருத்துவன் மகள், தப்பிலி கதை தப்பிலி கதையும் கற்பனையும் என்னும் படைப்புகளை தந்தவர் பூர்ணலிங்கம் பிள்ளை. திருஞான சம்பந்தர் வரலாறு, திருவாசகத்திற்கு முதல் உரை, தமிழ் இலக்கிய வரலாறு ஆகியவற்றை எழுதியவர் கா சுப்பிரமணிய பிள்ளை. கபிலர், நக்கீரர், வேளிர் வரலாறு ஆகியவற்றை எழுதியவர் நாமு வெங்கடசாமி நாட்டார். உரைநடை கோவை பண்டிதமணி மு கதிரேசன் செட்டியார். மிருச்சகடிகா என்னும் வடமொழி நூலை மண்ணியல் சிறுதேர் என்று மொழிபெயர்த்தவர் பண்டிதமணி மு கதிரேசன் செட்டியார். தசரதன் குறையும் கைகேயி நிறையும், சேரர் தாயமுறை, மாரிவாயில் என்னும் படைப்புகளை தந்தவர் நாவலர் சோமசுந்தர பாரதியார். தமிழ் பேரகராதி லெக்சிகனை உருவாக்கியவர். சங்க இலக்கியம் முழுவதையும் பதிப்பித்தவர். இலக்கிய சிந்தனைகளை இலக்கிய சிந்தனைகள், இலக்கிய தீபம், இலக்கிய உதயம், இலக்கிய மணிமாலை, இலக்கிய விளக்கம், ராஜி என்னும் நாவல், சிறுகதை மஞ்சரி ஆகியவற்றை படைத்தவர் எஸ் வையாபுரி பிள்ளை. ஊரும் பேரும் என்னும் நூலை எழுதியவர் ராபி சேது பிள்ளை. முன்பணிக்காலம், தமிழோசை, தமிழ் காட்டும் உலகு என்னும் கட்டுரை நூல்களை எழுதியவர் ஆ சிதம்பரநாதன் செட்டியார். பாரதியும் பட்டிக்காட்டானும் என்னும் கவிதை எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கீசகன், பிருத்திவிராஜன் என்னும் நாடகங்கள் எழுதியவர் கா நமச்சிவாய முதலியார். பெரிய புராண குறிப்புரை தேசபக்தன் நாளிதழின் ஆசிரியர் நவசக்தி வார இதழின் ஆசிரியர். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், முருகன் அல்லது அழகு, பெண்ணின் பெருமை, தமிழ் நெஞ்சம், தமிழ்ச்சோலை, மேடை தமிழ், திருமால் அருள்வேட்டல், முருகன் அருள்வேட்டல், சிவன் அருள்வேட்டல், கிறிஸ்துவின் அருள்வேட்டல், புதுமை வேட்டல், பொதுமை வேட்டல் என்னும் படைப்புகளை தந்தவர் திரு we Kalyana Sundaranar. இலக்கிய ஆராய்ச்சியும் கல்வெட்டுகளும் என்னும் நூலை எழுதியவர் சதாசிவ பண்டாரத்தார். சமணமும் தமிழும் பௌத்தமும் தமிழும் கிறிஸ்தவமும் தமிழும் என்னும் நூல்களை எழுதியவர் மயிலை சீனி வெங்கடசாமி. கானல் வரி என்னும் படைப்பை தந்தவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். சிலம்பில் பாயிரம், சிலம்பும் மேகலையும், சிலப்பதிகார ரசனை என்னும் படைப்புகளை தந்தவர் மார்க்குபந்து சர்மா. விடுதலைப் போரில் தமிழ் வளர்த்த வரலாறு குறித்த ஆராய்ச்சி நூல் எழுதியவர் ம பொ சிவஞானம். சென்னை வரலாற்று நூலை எழுதியவர் மாசு சம்பந்தன். செட்டிநாடும் தமிழும் என்னும் நூலை எழுதியவர் சோமாலே. உலகம் சுற்றிய தமிழன் ஏ கே செட்டியார். அக்கறை சீமையில் என்னும் பயண நூலின் ஆசிரியர் சோமு. பாரதியார் வரலாறு என்னும் நூலை எழுதியவர் வ ராமசாமி. வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் என்னும் படைப்புகளின் ஆசிரியர் ம பொ சிவஞானம். புதுமைப்பித்தன் வரலாறு என்னும் நூலை எழுதியவர் தொமுசி ரகுநாதன். நாயன்மார் வரலாறு என்னும் நூலை எழுதியவர் வெங்கடாச்சலம். யான் கண்ட புலவர்கள் என்னும் நூலை எழுதியவர் பம்மல் சம்பந்த முதலியார். என் சரித்திரம் என்னும் நூலை எழுதியவர் உ வே சாமிநாத ஐயர். என் கதை எழுதியவர் நாமக்கல் கவிஞர். எனது வாழ்க்கை குறிப்புகள் எழுதியவர் திருவிக. பெரியோர் வாழ்விலே சின்னஞ்சிறு வயதில் என்னும் படைப்புகளை தந்தவர் அழவள்ளியப்பா. இக்கால பாட்டிலக்கியம். பாரதி பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டு. சுதந்திரத்தை தெய்வமாக வழிபட்டு பாடியவர் பாரதியார். பாரதி பணியாற்றிய இதழ் சுதேசமித்ரன். பாரதி தொடங்கி நடத்திய இதழ் இந்தியா. பாரத தேசம் என்று பெயர் சொல்லுவார் மிடி பயம் கொள்ளுவார் துயர் பகை வெல்லுவார் என்று பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினல் எங்கள் தாய் என்று இந்திய தாயை பாடியவர் பாரதியார். வந்தே மாதரம் என்று வங்காளத்தில் பாடல் எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர். வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாரதியார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே என்றவர் பாரதியார். நொண்டிச்சிந்து பாடியவர் பாரதியார். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று பாடியவர் பாரதியார். மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கமினி உண்டோ என்று பாடியவர் பாரதியார். இனியொரு விதி செய்வோம் அதை எந்த நாளும் காப்போம் என்றவர் பாரதியார். தனி ஒருவனுக்கு உணவில்லையேல் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம் என்றவர் பாரதியார். எல்லார் ஓர்குலம், எல்லாரும் ஓரினம், எல்லாரும் இந்திய மக்கள் என்றவர் பாரதியார். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை ஜாதியில் என்றவர் பாரதியார். சுதந்திர தின பள்ளு பாடியவர் பாரதியார். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். மகாத்மா காந்தியின் பெருமையை முதலில் உணர்ந்து போற்றிய தமிழ்கவிஞர் பாரதியார். ஞானிகளின் நெறியை அரசியலில் பிணைத்திட்ட பெருமான் என்று பாரத தேசத்தை வாழ்விக்க வந்த பெருமகன் என்றும் காந்தியை புகழ்ந்தவர் பாரதியார். எங்கெல்லாம் ஒளியின் நயம் உண்டோ அங்கெல்லாம் மனத்தை பற்றி பறிகொடுத்தவர் பாரதியார். புதிய கோணங்கி என்னும் பாடலை பாடியவர் பாரதியார். பாரதியின் குரு விவேகானந்தரின் மாணவி நிவேதிதா. அன்பே சிவம், பரசிவ வெள்ளம் என்னும் மெய்யுணர்வு பாடல்களை பாடியவர் பாரதியார். விநாயகர் நான்மணி மாலை, தசாங்கம் ஆகியவற்றை இயற்றியவர் பாரதியார். ஊழி கூத்து என்னும் பாடலை இயற்றியவர் பாரதியார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே பாடியவர் பாரதியார். பாஞ்சாலி சபதம் படைத்தவர் பாரதியார். பாஞ்சாலி சபதத்தின் யாப்பு விருத்தம். நெட்டை மரங்களென நின்று புலம்பினார், பெட்டை புலம்பல் பிறருக்கு துணையாமோ பாடியவர் பாரதியார். சாதிகள் இல்லையடி பாப்பா என்றவர் பாரதியார். தாகூரின் சிறுகதைகளை மொழிபெயர்த்தவர் பாரதியார். பகவத்கீதையை மொழிபெயர்த்தவர் பாரதியார். பாரதிதாசன் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று. புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். குயில் என்னும் இதழின் ஆசிரியர் பாரதிதாசன். தமிழ் இயக்கம் பாடியவர் பாரதிதாசன். சித்திரச் சோலைகளே உம்மை நன்கு திருத்த இப்பாரினிலே முன்னர் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனர் என்று தொழிலாளர்களை பாடியவர் பாரதிதாசன். தாரணியே தொழிலாளர் உழைப்புக்கு சாட்சியும் நீ அன்றோ என்றவர் பாரதிதாசன். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் என்றவர் பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லாம் என்னும் இருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்றது இவ்வையம் என்று பாடியவர் பாரதிதாசன். சாய்ந்த தராசு, தழை அறு என்னும் பாடல்களை பாடியவர் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே என்று பாடியவர் பாரதிதாசன். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், பாண்டியன் பரிசு, தமிழச்சியின் பக் கத்தி, வீரத்தாய், எதிர்பாராத முத்தம், காதலா கடமையா, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு என்னும் இலக்கியங்களை படைத்தவர் பாரதிதாசன். பாரடா உனது மானிட பரப்பை, பாரடா உன்னோடு பிறந்த பட்டாளம் என்று பாடியவர் பாரதிதாசன். கோயில் வழிபாடு என்னும் தலைப்பிலான பாடல்களை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உள்ளத்தில் உள்ளானடி அது நீ உணர வேண்டுமடி என்று இறைவனை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அழகம்மை விருத்தம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆசிய ஜோதியின் மூலநூல் light of Asia. Light of Asia என்னும் நூலை படைத்தவர் எட்வின் ஆர்னால்டு. ஆசிய ஜோதி என்று தமிழில் எழுதியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாரசீக கவிஞர் உமர் கயாம் பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் எட்வர்டு பிட்ஸ் ஜெரால்டு. தமிழில் மொழிபெயர்த்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. வெயிலுக்கு ஏற்ற நிழல் உண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய மது உண்டு என்று பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஆண்டி பண்டாரம் உன்னை வேண்டிக் கொண்டேனே என்னும் நாட்டுப்புற பாடல் பாடியவர் கவிமணி. தீண்டாதார் விண்ணப்பம் பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பாட்டுக்கு ஒரு புலவன் பாரதியடா என்றவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நாஞ்சில் நாட்டு மருமக்கள் வழி மான்மியம் என்னும் நூலை படைத்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. மனோன்மணியம் என்னும் நாடகத்தை இயற்றியவர் பேராசிரியர் பெ. சுந்தரம்பிள்ளை. மனோன்மணியம் செய்யுள் நாடகம், தமிழன் இதயம், தமிழ் இயக்கம், அவனும் அவளும், சங்கொலி, தமிழ்தேர், காந்தி அஞ்சலி என்னும் படைப்புகளை தந்தவர் நாமக்கல் கவிஞர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். காந்தி புராணம் பாடியவர் அசலாம்பிகை அம்மையார். காந்தி பிள்ளைத்தமிழ் பாடியவர் ராய சொக்கலிங்கம். பாரத சக்தி மகாகாவியம் பாடியவர் சுத்தானந்த பாரதியார். தீண்டாமை பேயே இனி தேசத்திலே உனக்கு இடமில்லை ஒளிவாயே என்று பாடியவர் முருகேச பாகவதர். ராவண காவியம் பாடியவர் புலவர் குழந்தை. திருவள்ளுவர் பிள்ளைத்தமிழ் பாடியவர் கே எம் பாலசுப்ரமணியம். பாலபாரதி என பெயர் கொண்டு கவிதை படைத்தவர் சாத்து சுயோகி. மாங்கனி, ஆட்டனத்தி, ஆதிமந்தி பாடியவர் கண்ணதாசன். இதய கோயில், தெய்வ நலம் என்னும் பாடல்களை பாடியவர் எஸ் என் சிதம்பரம். கொடிமுல்லை, தமிழச்சி, தொடுவானம், எழிலோவியம் ஆகியன வாணிதாசன் படைப்புகள். சூரியனும் ஒரு தொழிலாளி, பிச்சைக்காரன் ஆகியன கம்பதாசன் படைப்புகள். ஓய்ந்திருக்க மாட்டேன் என்பது சிதம்பர ரகுநாதன் படைப்பு. நாளன் என்னும் பெயரில் கவிதைகள் படைத்தவர் சீனிவாசராகவன். ஜோதி என்னும் புனைப்பெயர் கொண்டவர் கிவா ஜெகநாதன். காவியப்பாவை படைத்தவர் கவியரசு முடியரசன். இளவேனில் வெண்ணிலா பொருணைக்கரையிலே தாரகை ஆகிய படைப்புகளை தந்தவர் சோமு. கலைச்செல்வி, அன்னையின் கூத்து, பிறைநிலா பாடியவர் தமிழழகன். இளந்தமிழா என்னும் படைப்பை தந்தவர் பெரியசாமி தூரன். காந்திமகான் காதை இயற்றியவர் கொப்ப கொத்தமங்கலம் சுப்பு. தேன்மழை கவிதை நூலை தந்தவர் சுரதா. உவமை கவிஞர் எனப்பட்டவர் சுரதா. கீதாஞ்சலி கீர்த்தனைகளை இயற்றியவர் இளங்கம்பன். காமன் மகள், மேக சந்தேசம் ஆகியவற்றை மொழிபெயர்த்தவர் ஜமதக்கினி. அன்னை நீ ஆட வேண்டும் படைப்பின் ஆசிரியர் சாலை இளந்திரையன். புத்தர் பிறந்தார், வழிப்பயணம் நூல்களை இயற்றியவர் தமிழ் ஒளி. காட்டுவாத்து, வழித்துணை, புதுக்குரல்கள், கோட்டை கோடைவயல் என்னும் படைப்புகளை தந்தவர் நா. பிச்சமூர்த்தி. பவளக்கொடி மாலை, ஏணியேற்றம், புலந்திரன் தூது, மின்னொளியால் குரம், திரௌபதை குறவஞ்சி பாடியவர் புகழேந்தி புலவர். கைவீசம்மா கைவீசு, சின்ன சின்ன எறும்பே சிங்கார எறும்பே என்னும் குழந்தை பாடல்களை பாடியவர் அழவள்ளியப்பா. மலரும் உள்ளம் என்னும் படைப்பை தந்தவர் அழவள்ளியப்பா. வெள்ளைமுயல், அணில் பற்றிய குழந்தை பாடல்களை தந்தவர் அழவள்ளியப்பா. கிளி, காக்காய், பசு, கடிகாரம், கோழி, நாய், ஆகாய விமானம், சைக்கிள், பொம்மை கல்யாணம், எலி கல்யாணம், பசுவும் கன்றும் என்னும் குழந்தை பாடல்களை பாடியவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பேராசிரியர் டாக்டர் கதிர்முருகு, வள்ளுவர் வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி ஆறு இரண்டு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் ஏழு. மின்னஞ்சல் முகவரி Murugesan K T zero four at Gmail dot com. அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. வகுப்பில் பங்கு பெறவும் வெற்றி பெறவும். நன்றி, வாழ்த்துக்கள்.